அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இதுக்கு முன்பு இருந்து வந்த நெருக்கடி அதை விட பரவாயில்ல, 10 ரூபா வருமானம் சம்பாதிச்சிட்டு இருந்தவங்க இப்போ ஒரு 15 ரூபா சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க.
போய்
புதிதாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க தாராளமாக தொழில் ஆரம்பிக்கலாம். ஆனால் கொஞ்சம் இறுக பிடிச்சி சேமிங்க.
சேமிப்பு சின்ன
குடும்ப பொருளாதாரத்தை நீங்கள் முன்னின்று கையாளாமல் இருப்பது நல்லது. வீடு அமையுது அமையும். வண்டி வாகனம் வாங்குவீங்களா? வாங்குவீங்க. சொத்து வாங்குவேனா? வாங்குவீங்க. ஆனால் அது கடனை ஏற்படும். நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த குரோதி வருடமும் இந்த குருவின் பெயர்ச்சியும் திருமணம், தொழில், வேலை, பொருளாதாரம், ஆரோக்கியம், கடன் அமைப்புகள், இந்த மாதிரியான உறவு நிலைகள்னு இந்த அத்தனை அமைப்புகளிலும் உங்களுக்கு எப்படி இருக்கின்றது, கல்வி, காதல் உட்பட எந்த இடங்கள்ல ஏற்றம், எங்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்க இருக்கின்றோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த குரோதி வருடமும் இந்த குருவின் பெயர்ச்சியும் என்னென்ன அமைப்புகளை உங்க வாழ்வில் நல்ல மாற்றங்களை தரப்போகின்றது, எங்கு ஏற்றங்களை தரப்போகின்றது என்பதனை தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். கடகம், கடகராசி நேயர்களை, கடகத்தை பொறுத்த மட்டிலும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் முழு நட்சத்திரம், ஆயில்யம் முழு நட்சத்திரம். இதில் பிறந்தவங்கெல்லாம் அந்த கடகராசிக்குள்ளதாங்க அடக்கம். கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா தற்பொழுது குரு 11ஆம் இடத்திற்கு வருகின்றார். ஏற்கனவே 8ல் வந்து இவங்க சனி இருக்காங்க, 3ஆம் இடத்துல கேது இருக்கார், 9ல் ராகு இருக்கார். இந்த அமைப்புகள்லாம் வைத்து பார்க்கும்போது நன்மையும் தீமையும் ஒரு கலந்த ஒரு ஆண்டாக தான் இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அந்த வகையில் அன்பு நண்பர்களே, ஆனால் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆண்டு. என்ன நற்பலன்களை கொடுத்தாலும் 8ஆம் இடத்து சனி, கோச்சாரத்தில் சனியின் பலம் தான் ரொம்ப வீரியமானது. 100% கோச்சாரம்னா ஏனைய கிரகங்களை விட 60% 70% சனி கிட்ட தான் இருக்கும் பவர். அதனால் அன்பு நண்பர்களே, கடகராசினியர்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய ஆண்டு அப்படிங்கிறத முன் வச்சு ஒவ்வொரு விஷயங்களையும் எப்படி இருக்கா அப்படிங்கிறத நம்ம உள்ள போயிடுவோம். திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆண்டு. திருமண அமைப்புகளுக்கானாலும் சரி அல்லது மறுமண அமைப்புகளுக்கானாலும் சரி, இந்த ரெண்டுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்புற்று கிடைக்கும். சரிங்களா? இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, 8ஆம் இடத்துல இருக்கிற சனியால் கொஞ்சம் எளிமையாக அமையாது கல்யாண வாழ்க்கை. சரிங்களா? ஒரு 4 பொண்ணை பார்த்து அது வேண்டான்னு சொல்லி, அதுக்கப்புறம் 5வது பொண்ணை பார்த்து அது கொஞ்சம் மன உளைச்சல் ஆகி ஒரு 4 முறை அப்படி, புரியுதுங்களா? அதாவது இலக்கு திருமணம் அது நடைபெற்று விட்டுடும். ஆனால் அந்த ப்ராசஸ் இருக்குது பாருங்க, தலைவலியை கொடுத்துரும். ஆக அன்பு நண்பர்களே, கொஞ்சம் சிரமப்படாமல் மெனகட்டு பொண்ணு பாருங்க, மாப்பிள்ளை பாருங்க, திருமணம் அமையும், மறுமணமும் அமையும். புத்திரபாக்கியத்தை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டம் அழகாக புத்திரபாக்கியம் கிடைக்கும், அதில் ஒரு தடையும் வராது. புத்திரபாக்கியம் எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. வேலை அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோகத்திற்கு ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. வேலை கிடைக்கும். சரிங்களா? கிடைக்கிற வேலையை அழகாக எடுத்துக்கிட்டு போங்க, ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரியான வருமானத்தை கொடுக்கும். சரிங்களா? உத்தியோக அமைப்புகளில் பெருசாக க்ரோத் ஆகிறது, ஒரு வளர்ச்சி ஆகிறது, இதெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டால் உறுதியாக கிடைக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் பல தடைகளுக்கு பிறகு 3 மாதத்தில் கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் 6 மாதம் இழுத்து கிடைக்கிறது, மார்ச் மாதம் கிடைக்க வேண்டிய ஒரு இன்க்ரிமெண்ட் அக்டோபர் மாதம் கிடைக்கிறது. அந்த மாதிரி ரொம்ப இழுத்து இழுத்து தான் வேலை அமைப்புகளில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் உடன் வேலை செய்பவர்களால் ஒரு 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 தலைவலி வந்துக்கிட்டே இருக்குங்க எப்போவுமே. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, வேலை கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், ஏனைய முன்னேற்றங்கள்லாம் நல்லா இருக்கும். ஆனால் இந்த ப்ராசஸில் தலை பிச்சுக்கிட்டு இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, உடன் இருப்பவர்களோடு வேலை செய்பவர்களோடு ஏதோ கருத்து முரண்பாடுகளில் ஈடுபட்டுக்கிடாதீங்க. உயர் அதிகாரியை பகைத்து கொள்ள வேண்டாம். இதெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவு கடகராசினியர்களுக்கு நகர்ந்துரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாமே கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கிற நேரத்தில் கிடைக்காது. மாதத்தின் ஆரம்பத்தில் கிடைக்க வேண்டியது மாதத்தின் மத்தியமத்திலோ இறுதியிலோ தள்ளி கிடைக்கும். அதுக்குமே கொஞ்சம் போராடி தான் அதை பெற வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? புரியுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அது ஒரு மன நிம்மதி இல்லாமல் சிரமப்பட்டு கிடைக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இதுக்கு முன்பு இருந்து வந்த நெருக்கடி, ஏன்னா கடந்த ஓராண்டாவே வருமான ரீதியாக ஒன்றும் பெருசாக சிறப்பாக இல்லை கடகராசினியர்கள். இப்போ அதை விட பரவாயில்ல, 10 ரூபா வருமானம் சம்பாதிச்சிட்டு இருந்தவங்க இப்போ ஒரு 15 ரூபா சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க. பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு 5-10% வருமானத்தில் ஒரு இன்க்ரிமெண்ட் நிச்சயமாக கிடைக்கும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது தொழில் செய்கிறவங்களுக்கு. ஆனால் அதை பெரிய அளவில் சேமிக்க முடியாத அளவில் ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கு நண்பர்களே. அதுக்குன்னு தொழில் வந்து 11ல குரு வந்துட்டார் ஓஹோன்னு போயிடும், பெரிய அளவில் முன்னேற்றம் ஆயிரும் அப்படின்னு நினச்சி நீங்கள் தூக்கி முதலீடுகளை உள்ளே வச்சுட்டீங்க, வருமானம் கிடைக்கும். ஆனால் நீங்கள் போட்ட முதலீட்டை தாண்டி பெரிய அளவில் கிடைக்காது. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, பெரும் பொருளாதார அமைப்புகளுக்கான அமைப்பு இங்கே வலுவாக இல்லை. அதனால் ஒரு லிமிட்டுக்குள்ள ஒரு வரையறைக்குள்ள தொழில் பண்ணுறது நல்லது. அப்படி பண்ணும்போது தான் 11ல இருக்கிற குருவின் தயவால் தொழில் பின்னடைவில்லாமல் வருமான ஓட்டம் ஒரு நன்றாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற வருமானம் கிடைக்கும். பெருத்த லாபத்தை சம்பாதிக்கிறதுக்கான அமைப்புகள் தற்பொழுது இல்லை என்பதனால் கட்டுக்குள்ள முதலீடுகள் போடுறது, ஒரு லிமிட்டடான முதலீடுகள் போடுறது நன்மை அப்படிங்கிறத தொழிலில் நீங்கள் வச்சுக்கிடணும். இப்போ போய் புதிதாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க தாராளமாக தொழில் ஆரம்பிக்கலாம். ஆனால் சின்ன முதலீடுகளை போட்டு சின்னதாக ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் அட்டமத்து சனியெல்லாம் விலகினதுக்கு பிறகு அதை விரிவுபடுத்திக்கிடலாம். சரிங்களா? அதாவது தொழிலில் வருமானம் உண்டு, லாபங்கள் உண்டு, ஆனால் அது லிமிட்டடாக தான் இருக்கும். ஆக லிமிட்டடான முதலீடுகள் போடுறது, கட்டுக்குள்ள முதலீடு போடுறது, கடன் வாங்கி அகலக்கால் வைக்காமல் இருப்பது நன்மை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். பொருளாதார அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் முன்பு போன வருடத்தை கம்பேர் பண்ணுறதை விட இந்த வருடம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு மாற்றம் கிடைக்கும். சரிங்களா? கையில் 4 காசு புழக்கம், ஓரளவு அப்படி கையில் பணத்தை வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உண்டு. ஆனால் எதிர்பார்க்கிற அளவுக்கு கிடைக்காது. அதான் உதாரணத்துக்கு நீங்கள் 100 ரூபா சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஒரு 50 ரூபாய் சேமிக்கிறதுக்கான பலன் கிடைக்கும். ஆனால் 100 ரூபா சேமிக்கிறதுக்கான பலம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் போதும் என்கின்ற மனமே பொன் செய் மனம் அப்படிங்கிற மாதிரி போன வருடத்தை கம்பேர் பண்ணி பார்த்து இந்த வருடம் நம்ம மனசை தேர்த்திக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான அமைப்புக்கு பொருளாதார நகர்வுகளை கொடுக்கின்ற ஒரு காலகட்டம். ஆனால் பெருத்த பொருளாதார சேமிப்பு கிடையாது. சரிங்களா? ஏதாவது ஒரு செலவுகள் 100 நீங்கள் 100 ரூபா கொண்டு வந்து வைப்பீங்க, ஆனால் அதில் 50 ரூபா சனி இழுத்துருவா, ஏதாவது ஒரு செலவில் இழுத்து விட்டுருவா அப்படி. சரிங்களா? அதனால் அன்பு நண்பர்களே, சேமிப்புகளை கொஞ்சம் இறுக பிடிச்சி சேமிங்க. குடும்ப பொருளாதாரத்தை நீங்கள் முன்னின்று கையாளாமல் இருப்பது நல்லது.
வீட்டில் இருக்கிற பிறர்கிட்ட கொடுத்து குடும்ப பொருளாதாரத்தை கையாளணும். சரிங்களா? கடன் தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் கட்டுப்படுத்திடுவீங்க. அடையிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமம். 8ல் இருக்கிற சனியினால கடன் தொந்தரவுகளை சிக்கி இருக்கிறவங்க கடனை கட்டுப்படுத்துகின்ற பலம் கிடைக்கும் 11ஆம் இடத்து குருவினால். ஆனால் அடைக்கிற பலத்தை இந்த காலகட்டத்தில் கிடைக்காது. ஆனால் அதை அப்படியே கட்டுப்படுத்தி கடன் அமைப்புகள் பெருசாகாமல் விரிவடையாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணிடுவீங்க. அந்த பலம் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆரோக்கிய அமைப்புகளை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒன்றும் சிறப்புன்னு ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. என்ன அதாவது ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் நினச்சிக்கலாம், 11ல் குரு வந்துட்டார், ஆரோக்கியம் மேம்பற்ற எல்லாம் ரைட்டு தான். 8ஆம் இடத்து சனி, ஓ நீ அங்கே சரி பண்ணிட்டியா இருப்பனா இந்த பிரச்சனை கொடு அப்படின்னு ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆக நீடிச்சு ஏதாவது ஒரு விதத்தில் சின்ன சின்னதான மருத்துவ தொந்தரவுகள் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அது நம்ம போய் தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் உணவு பழக்க வழக்கத்தில் நீங்கள் கண்ட்ரோலாக இருந்துக்கிட்டீங்கன்னா குருவின் பலத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் உயர்த்திடலாம். ஆக மருந்தே எடுத்துக்கிட்டு இல்லாமல் உணவு பழக்க வழக்கங்களையும் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருந்துக்குங்க. இந்த ஆண்டு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான ஹெல்த் மெயின்டெனன்ஸாக பண்ணிக்கிட்டு போயிடலாம். அதை மீறியும் அட்டமத்தை சனி சின்ன சின்னதாக கொடுக்க தான் செய்யும். நம்ம ஒன்றும் அதை பெரிய அளவில் தடுக்க முடியாது, பார்த்து தான் இருந்துக்கிடணும். சரிங்களா? படிப்பு அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டத்தில் பள்ளி படிப்பில் இருக்கிற குழந்தைகளுக்கு அழகாக படிப்புலலாம் ஒரு நகர்வு கிடச்சிரும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் என்ன ஒன்று, படிச்சிருவாங்க. இந்த அர்ஜுனன் மாதிரிங்க இந்த காலகட்டத்தில் நம்ம உபதேசம்லாம் கொடுத்துனா வில்லெடுத்து அவனை மிஞ்ச வீரன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ கடகராசி நேயர்களுக்கு படிப்பு, அது கல்வியானாலும் உயர்கல்வியானாலும். ஆனால் என்ன ஒன்று, 8ல் இருக்கிற சனி வந்து அவங்கள அப்பப்போ மந்தப்படுத்திக்கிட்டே இருப்பார். நம்ம என்ன பண்ணணும், தட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். வீட்டில் இருக்கவங்க தட்டி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா கடகராசிக்காரங்க அப்படியே அழகாக ஒரு படிப்பில் நகர்ந்து போயிடுவாங்க. நீங்கள் அந்த தட்டி கொடுக்கறத நிறுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னால் விளையாட்டுத்தனம் அதிகமாயிரும், ஆள் டல்லாயிருவா. அப்படி ஒரு ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க, பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற லாஸ்ட் மினிட்ல படித்து கோட்டை விட்டுருவாங்க. அதனால் அன்பு நண்பர்களே, படிப்பில் மிக கவனத்தோடு நகர வேண்டியது அவசியம் இந்த காலகட்டத்தில். குறிப்பாக பள்ளி படிப்பில் இருக்கிற குழந்தைகள் அப்படிங்கிறது, காலேஜ் படிக்கிற பசங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விளையாட்டுத்தனம் அதிகமாயிரும். அதனால் இந்த காலகட்டத்தில் படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் குறையிறதுக்கான ஒரு வாய்ப்பு மிக மிக அதிகம். கொஞ்சம் பார்த்து படிக்க வேண்டியது ரொம்ப அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம்ங்க. சரிங்களா? ஏன்னா இந்த காலகட்டத்தில் பிடித்த படிப்பை படிக்கிறதுக்கு ஒரு தடை உண்டு. அதனால் கொஞ்சம் சிரமப்பட்டு படித்து மார்க் கொஞ்சம் அதிகப்படுத்தி வைக்கிறது தான் சிறப்பு அப்படிங்கிறத நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டம் வெளிநாட்டு முயற்சிக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். யாரெல்லாம் ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கீங்களோ உங்களுக்கு கெடுபலனே கொஞ்சம் குறைஞ்சு தான் நடக்கும், குறைவாக தான் நடக்கும். புதிதாக வெளிநாட்டுக்கு முயற்சிக்கிறவங்களும் தாராளமாக இந்த காலகட்டத்தில் முயற்சிக்கலாம். ஆக வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் இனிமையாக கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். வெளிநாடுகளில் இருக்கும்போது ஓரளவுக்கு வருமான ஓட்டமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? குடும்ப அமைப்புகளை பொறுத்த மட்டும், குடும்பம் உறவுகளை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் நிதானித்து நகர்ந்தே ஆகணும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, இங்கே பாருங்க, 11ல் இருக்கிற குரு வெளிவட்டாரங்களில் வருமானத்தை ஓரளவு ஈடுகட்டிடுவார், பொருளாதார நிலைமைகளை ஈடுகட்டிடுவார், கடன் தொந்தரவுகளை கட்டுப்படுத்திடுவார், ஆரோக்கிய தொந்தரவுகளை கூட ஓரளவு கட்டுப்படுத்திடுவார். ஆனால் இந்த காலகட்டத்தில் குடும்ப பிரச்சனைகள் நீங்கள் நாவடக்கம் மிக மிக அவசியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும். உறவு சிக்கலும் குறிப்பாக கணவன் மனைவி பிரச்சனைகளும் அதிகரிக்கின்ற காலகட்டம். ஏதாவது ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வழக்குகள் அந்த மாதிரியான தொந்தரவுகளுக்குள்ள குடும்ப நல வழக்குகள், கணவன் மனைவி பிரச்சனையினால் வழக்குகள்னு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு சிக்கல்களில் போயிட்டு சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதை மனசில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் நிதானித்து நடக்கிறது, உறவுகளை மதித்து நடக்கிறது மிக மிக அவசியமான ஒன்று. குறிப்பாக கணவன் மனைவி உறவு, அதை பார்த்துக்கிட்டுறது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அகலக்கால் வைக்காதீங்க பேச்சில். அசையா சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் இந்த வண்டி வாகன சேர்க்கை, அசையா சொத்து சேர்க்கை, இதுக்கெல்லாம் வாய்ப்புண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புண்டு. ஆனால் அகலக்கால் வைக்கக்கூடாது நண்பர்களே. நான் உங்களுக்கு சொல்கிறது அதான். வீடு அமையும், சொத்து அமையும், அதுக்கான அமைப்புகள்லாம் உண்டு. ஆனால் பெரிதாக அகலக்கால் வச்சு கடனில் சிக்கிறாதீங்க. உங்களுக்கு இப்போ வீடு அமையுது அமையும், வண்டி வாகனம் வாங்குவீங்களா வாங்குவீங்க, சொத்து வாங்குவேனா வாங்குவீங்க. ஆனால் அது கடனை ஏற்படுத்தும், அது கடனை ஏற்படுத்தும். ஆக அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெருசாக வளரனாலும் பரவாயில்ல, நான் கடனை வாங்கி சொத்தை வாங்குறேன், கடனை வாங்கி இடத்த வாங்குறேன், கடனை வாங்கி வீட்டை கட்டுறேன், கடனில் போய் சிக்காமல் இருந்தீங்க அப்படின்னாலே பெரிய விஷயம். கோச்சாரம் அதை கொடுப்பதற்கான அமைப்புகள் இருக்குது. ஏன்னா கடனை ஏற்படுத்துறதுக்கு அமைப்பு, பேங்க் லோன் கிடைக்கிறதுக்கான அமைப்பு உண்டு. ஆனால் வட்டியை நீங்கள் தான் கட்டணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? லிமிட்டுக்குள்ளே பண்ணுங்க. ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டீங்க, லிமிட்டுக்குள்ளே பண்ணுங்க. அகலக்கால் வைக்காம கை கடக்கமாக வீடு கட்டுறது, கை கடக்கமான சின்ன வண்டி வாகனங்களாக வாங்கிக்கிறது நன்மை அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும். இந்த காலகட்டத்தில் சில சில தடைகளுக்கு பிறகு காதல் அமைப்புகள் கைகூடி வருகின்ற காலகட்டம். நட்பு வட்டாரங்களுக்கு இடையில இருந்து அந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவு படிப்படியாக குறையும். அதனால் ஒன்றும் காதல் அமைப்புகளும் நட்பு வட்டாரங்களை பொறுத்த மட்டும் ஓரளவு சிறப்பான ஒரு காலகட்டம் தான். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த தடைகள் கூட சின்ன சின்ன வழக்குகளுக்கு பிறகு சிரமப்பட்டு அதன் பிறகு உங்களுக்கு கிடைக்கிற ஒரு அமைப்பு பூர்வீக சொத்துக்கள்லையும் உண்டு. சரிங்களா? ஆக கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டும் இந்த புத்தாண்டு குரு பெயர்ச்சி ஓரளவு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான பலன் தானே தவிர ரொம்ப ஓஹோன்னு சொல்கிற மாதிரியான அமைப்புகள் இல்லை. கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான இடங்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள் தான் ரொம்ப அதிகமாக உண்டு. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 50% நன்மை, 50% ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஆண்டும் இந்த குரு பெயர்ச்சியுமே உங்களுக்கு அமைகின்றதுங்க. சரிங்களா? அதனால கொஞ்சம் பார்த்து நிதானித்து நகர்த்தணும். இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகப்படி தசாபுக்திகள் நல்லா வலுப்பெற்றிருக்கு அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? எதுக்கும் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிட்டு தசாபுக்திகளை பார்த்துக்கிட்டு எந்த முக்கிய செயலையும் முன்னெடுக்கிறது தான் சிறப்பு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? எல்லாம் வல்ல இறை பேராற்றல் உங்களுக்கு அருள் புரியட்டும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் yogi jayaprakash. நன்றி, வணக்கம்.